உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம். வல்லவரே உம்மை ஸ்துதிக்கிறோம், நல்லவரே உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. கிருபைகள் நிறைந்தவரே உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு நேரத்திற்காக அப்பா உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த இணையதளத்தின் வழியாக அப்பா எங்களை ஒன்றிணைத்த மேலான கிருபைக்காக நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்க வாழ்க்கையில் நீங்க செஞ்ச எல்லா நன்மைகளுக்காக, எல்லா அற்புதங்களுக்காக, எல்லா அதிசயங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே நினைப்பிலே வந்திருக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களும் உங்க பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருவர் மேலும் உங்க தெய்வீக வல்லமை, உன்னத வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா உம்முடைய திருத்தூதர்களை ஆட்கொண்ட ஆவியானவரே இப்பொழுது இப்பொழுதே வல்லமையாக அப்பா ஒவ்வொருவரையும் நிறைக்கும்படியாக துதிக்கிறேன், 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 துதிக்கிறேன் ஆண்டவரே. பரிசுத்தரே உம்மை ஸ்துதிக்கிறேன், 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 ஸ்துதிக்கிறேன் ஆண்டவரே. லூக்கா நற்செய்தி 24ஆம் அதிகாரத்திலே அப்பா நீங்க சொல்லி இருக்கிறபடி ஆண்டவரே உன்னதத்தில் இருந்து வரக்கூடிய வல்லமையினால் ஆட்கொள்ளப்படும் வரை இந்த நகரிலே தங்கி இருங்கள் என்று சொன்ன இறை வார்த்தையின்படி ஆண்டவரே உன்னதத்திலிருந்து வரக்கூடிய வல்லமையினால ஒவ்வொருவரை நிரப்பும்படி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா நாங்கள் காலியான பாத்திரங்களா இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்குள்ளாய் வந்தால் ஆண்டவரே எங்களுடைய சூழ்நிலைகள் மாறும் ஆண்டவரே. அப்பா முடியாதது சாத்தியமாகுமே ஆண்டவரே. ஆவியானவர் எங்கு உண்டு அங்கு விடுதலை உண்டு என்று சொன்ன தகப்பனே, ஆவியானவரே உங்க தெய்வீக வல்லமையினால ஒவ்வொருவரை நிரப்பும்படியாக, இந்த இடம் முழுவதும் உங்க தெய்வீக பிரசன்னத்தினால நிரப்பும்படியாக ஆண்டவரே ஒவ்வொருவர் தங்கி இருக்கிற அறைகள், வீடுகள் இயேசுவின் நாமத்தினால தெய்வீக வல்லமையினால் நிரப்பப்படட்டும் ஆண்டவரே. நாசரேத் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அப்பா அபிஷேக வல்லமையினால ஒவ்வொருவரை ஆட்கொள்ளும்படியாக உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிற, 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 ஸ்துதிக்கிறேன் ஆண்டவரே. பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடுவோமா? எத்தனை நன்மைகள்
வல்லமையை இறைவா எனக்கு தாரும், உன்னத வல்லமையை இறைவா எனக்கு தாரும், பரலோக வல்லமையை இந்நேரம் ஊற்றுமையா, பரலோக வல்லமையை இந்நேரம் ஊற்றுமையா. உலர்ந்து போன எலும்புகளாய் உலரப்பட்ட எங்களிலே, உலர்ந்து போன எலும்புகளாய் உலரப்பட்ட எங்களிலே உயிர் தருமாவி தந்து வீரசேனையாய் மாற்றிடுமே. உயிர் தருமாவி தந்து வீரசேனையாய் மாற்றிடுமே. உன்னத வல்லமையை இறைவா எனக்கு தாரும். பரலோக வல்லமையை ஊற்றுமையா. பரலோக வல்லமையை இந்நேரம் ஊற்றுமையா. வாக்களித்த வல்லமையே பெந்தெகோஸ்தே நாளினிலே வாக்களித்த வல்லமையே பெந்தெகோஸ்தே நாளினிலே பொழிந்த இறைவா எங்களிலும் நிரம்பி வழியே செய்தருளும். பொழிந்த இறைவா எங்களிலும் நிரம்பி வழியே செய்தருளும். உன்னத வல்லமையே இறைவா எனக்கு தாரும். பரலோக வல்லமையை இந்நேரம் ஊற்றுமையா. பரலோக வல்லமையை இந்நேரம் ஊற்றுமையா. பரலோக வல்லமையை இந்நேரம் ஊற்றுமையா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்துதி.
ஆனவரே என்னை காக்கும் தெய்வம் நீரே, வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே, வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே, ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே. உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழ செய்தீர். உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்று மகிழ செய்தீர். தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி, நன்றி, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா எங்கள் பெலனே உம்மை ஸ்துதிக்கிறோம், எங்கள் கன்மலையே உம்மை ஸ்துதிக்கிறோம், எங்கள் கோட்டையே உம்மை ஸ்துதிக்கிறோம், எங்கள் துருகமே உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்தில் ஆண்டவரே தூதர்களோடு புனிதர்களோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. செராபீன்கள் கூட்டத்தோடு இணைந்து உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் பெயர் கொண்ட
எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன் ஐயா, எத்தனை நன்மை எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். நன்றி ராஜா, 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 நன்றி ராஜா.
எத்தனை நன்மைகள் நம் வாழ்க்கையில ஆண்டவர் செய்திருக்கிறார். அவர் செய்த நன்மைகளை சொல்ல முடியாத அளவிற்கு ஆண்டவர் ஆயிரம் ஆயிரம் நன்மைகளை நம் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிற நம்முடைய அப்பாவை நாம் துதிப்போமா? பாருங்க, எத்தனை நபர்கள் நம்மோடு வாழ்ந்தவர்கள் இந்த நாட்களில் நம்ம கூட இல்லை. அந்த தருணத்தில நம்மளை இன்றும் ஆண்டவர் உயிராய் வைத்திருக்கிறாரே, அதற்காக நன்றி செலுத்துவோமா? கேரளா தேசத்துல எத்தனை நபர்கள் என்ன எதிர்பார்ப்போடு தூங்கினார்களோ, என்ன ஏக்கத்தோடு தூங்கினார்களோ நமக்கு தெரியாது. ஆனா பாருங்க, அவங்களை இன்று உயிரோட யாரையுமே பார்க்க முடியல. இதன் மத்தியில ஆண்டவருடைய கரம், அவருடைய கிருபை நம்மளை ஒவ்வொரு நாளும் தாங்கி வழிநடத்தி வருகிற அவருடைய மேலான கிருபைக்காக அவருக்கு நன்றி சொல்வோமா?
நீர் செய்த அதிசயம் ஆயிரம் உண்டு, விவரிக்க முடியாதையா. நீர் செய்த அதிசயம் ஆயிரம் உண்டு, விவரிக்க முடியாதையா, விவரிக்க முடியாதையா. எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன் ஐயா. எத்தனை நன்மை எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். நன்றி ராஜா, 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 நன்றி ராஜா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் செய்த அதிசயங்கள் ஆயிரம் உண்டு ஆண்டவரே, ஆனால் அவை ஒன்றை விவரிக்க முடியாத ஆண்டவரே. அப்பா, எண்ணிறைந்த நன்மைகளை எங்கள் வாழ்க்கையை செய்து வருகிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இதுவரைக்கும் செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி ஆண்டவரே. இனிமேல் செய்ய போகிற எல்லா நன்மைகளுக்காக உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, நீர் ஒருவரே பெரியவர், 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 பெரியவரே. அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஆராதனைக்குரியவரே, உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடுவோமாம்.
எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே.
இணைந்து உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்தரே உம்மை ஸ்துதிக்கிறோம், தூயவரே உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. எனக்காக யாவை செய்து முடிக்கிறவரே உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆதி மந்தம் மானவரே, அல்பா ஒமேகா வானவரே, தொடக்க முடிவுமாய் இருப்பவரே, அப்பா உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றியோடு அவர் தம் திரு வாயில்களில் நுழையுங்கள், புகழ் பாடலோடு அவர்தம் முற்றத்திற்கு வாருங்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே. நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. உள்ளத்தின் ஆழத்தில் உமக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, திருப்பாடல் 50:23 சொல்லப்பட்டது போல நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துகின்றனர், அவர்கள் கடவுளாம் நான் அருளும் மீட்பை கண்டடைவார்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே.
அப்பா, இந்த நேரத்தில் நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நாளை தினத்திலே தேவ அன்னையின் விண்ணேற்பு பெருவிழாவையும் மற்றும் சுதந்திர தினத்தை கொண்டாட இருக்கிற நாங்கள் ஆண்டவரே, இந்த நல்ல நாளில தேவ அன்னையின் கரங்களை பிடித்துக் கொண்டு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஆராதனைக்குரியவரே, உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி இயேசுவே, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்தரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மரித்தாலும் சதா காலங்கள் உயிரோடு இருப்பவரே, அப்பா உம்மை ஆராதிக்கிறோம், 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 ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்தில் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு எளிய சாட்சியை நான் இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பாருங்க, நான் ஒரு நாள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது டிசம்பர் 23ஆம் தேதி சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது திடீரென்னு என் தொண்டைக்குள்ளாடி ஒரு முள்ளு போயிடுச்சு. முள்ளுன்னா பெரிய ஒரு தலைமீன் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுல உள்ள ஒரு பெரிய முள்ளுதான் தெரியாமலே உள்ளாடி போயிட்டு, உள்ளாடி போய் தொண்டைக்குள்ளாவே அப்படியே குத்திட்டு நிக்குது. அது எச்சியும் முழுங்க முடியல, எதுவுமே செய்ய முடியல. நான் எவ்வளவோ போராடி பார்த்தேன். ஒரு 10 நிமிஷம் வந்து ரொம்பவே போராடினேன். ஆனா எனக்கு அந்த முள்ளு உள்ளாடியும் போகல, வெளியிலே வரல, எச்சி கூட முழுங்க முடியாத அளவு. மறுநாள் நைட்டு வந்து நம்ம கிறிஸ்துமஸ் பெருவிழா ஆரம்பமாகுது. 24ஆம் தேதி நைட்டுக்கு வந்து கிறிஸ்துமஸ் ஒரு நாளுக்கு முன்னாடி 23ஆம் தேதி என் தொண்டைக்குள்ளாடி முள்ளு போயிடுச்சு. நான் எவ்வளவோ வெறும் சோறை வந்து உருண்டை பிடிச்சு அப்படி முழுங்கு பார்த்தேன். எனக்கு கஷ்டமா இருந்துச்சு, போகவே இல்லை, முள்ளு போகவே இல்லை, வெளியிலே போகல, உள்ளுக்குள்ளே வரவே இல்லை. அப்படி ரொம்ப கஷ்டமான ஒரு போராட்டமான ஒரு சூழ்நிலை. எனக்கு என்ன செய்யணும்னு கூட தெரியல. பாருங்க, அந்த நேரத்துல நான் என்ன பண்றேன்னா, ஒரே ஒரு உருண்டை சோறை எடுத்து நான் என்ன பண்ணேன்னா, தேவ மாதாட்ட நம்ம அன்னை மரியாட்ட வந்து மூணே மூணு மங்கள வார்த்தை நான் சொன்ன ஒரே வார்த்தை, அம்மா இந்த நேரத்துல எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல, ஆனா நான் வந்து நம்பிக்கையோட மூன்றே மூன்று அருள் இருந்த மரியே வாழ்க ஜெபத்தை சொல்றேன். இத நான் சொல்லும் பொழுது என் சொல்லிட்டு நான் இதை நம்பிக்கையோட முழுங்க போறேன், இதை உங்க மகனுடைய ரத்தமா மாற்றணும். நான் இதை முழுங்கும் பொழுது கண்டிப்பா அந்த முள்ளை நீங்க என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, ஒண்ணுல அது உள்ளுக்குள்ள போகணும் அல்லது வெளியில வரணும். எனக்கு உதவி செய்யுங்க அம்மா. உங்கள்கிட்ட யாரெல்லாம் உதவி கேட்டாங்களோ எல்லாருக்குமே கேட்காமலே உதவி செய்யக்கூடிய நீங்க ஒரு வல்லமை உள்ள தாய். எனக்கு இந்த நேரத்துல நீங்க ஒரு அற்புதத்தை பண்ணணும், எனக்கு ஒரு ஆண்டவர்கிட்ட நீங்க பரிந்து பேசி எனக்கு விடுதலை வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி பாருங்க, நம்பிக்கையோட ஒரு உருண்டை சாதத்தை எடுத்து உருண்டை பிடிச்சு கையில வச்சுட்டு மூணே மூணு மங்கள வார்த்தை சொன்னீங்க. சொல்லிட்டு அது இயேசுவின் ரத்தம் ஜெயமன்னு சொல்லிட்டு, ஏசப்பா உங்க ரத்தமா மாற்றுங்கன்னு சொல்லிட்டு நான் முழுங்கினேன் பாருங்க. அந்த முள்ளு அப்படியே உள்ளுக்குள்ள போயிடுச்சு. எவ்வளவு பெரிய அற்புதம் பாத்தீங்களா? நம்ம தேவ தாயிட்ட போய் நம்ம வந்து உதவி கேட்டோம்னா அவங்களால செய்யாம இருக்கவே முடியாது. ஆகவே இந்த நேரத்துல நம்முடைய நம்பிக்கை தான். எவ்வளவோ ட்ரை பண்ணேன், 10 நிமிஷம் போராடினேன், கண்ணுல இருந்து கண்ணீரா வருது, எச்சில் கூட முழுங்க முடியாத அந்த ஒரு தருணத்துல தேவதாயை பத்தி மூணே மூணு மங்கள வார்த்தை சொல்லிட்டு நம்பிக்கையா முழுங்கினேன் பாருங்க. எவ்வளவு பெரிய அற்புதம். தேவதாய் என் வாழ்க்கையில அற்புதம் செய்தது போல உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய வல்லமை உள்ள ஒரு தாயா இருக்கிறாங்க. நாளைக்கு நம்ம தேவ அன்னையின் விண்ணேற்பு பெருவிழாவை கொண்டாட இருக்கிறோம். நம்ம எல்லாருக்குமே விடுதலை வேணும். நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு சூழ்நிலையில கட்டப்பட்ட நிலையில, எப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம பாதிக்கப்பட்டு இருந்தாலும் இந்த நேரத்துல நம்பிக்கையோட தேவ அன்னைய கரத்தை பிடித்து, நீங்க வீட்டுல இருக்கிறீங்க, நீங்க இருக்கிற இடத்துல அம்மா உங்க கரத்தை பிடிச்சிட்டு நான் துதிக்கிறேன்ப்பா, இந்த நேரத்துல என் வாழ்க்கையில உதவி செய்யுங்க, என் குடும்பத்துக்கு ஒரு விடுதலை தாங்க, என் வாழ்க்கைக்கு ஒரு விடுதலை தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும் பொழுது நிச்சயமா நம்முடைய தேவத்தாய் தன் மகனிடம் பரிந்து பேசி நம்ம வாழ்க்கையில அற்புதத்தை பெற்று தர வல்லமை உள்ள ஒரு தாயா இருக்கிறாங்க. ஆகவே இந்த நேரத்துல நம்பிக்கையோட நம்ம கண் முன்பாக தேவத்தாய் நிக்கிறாங்க. அவங்க கரத்தை நம்ம பிடிச்சிட்டு நம்ம இப்ப துதிக்க போறோம். சரிங்களா? யாரெல்லாம் நம்பிக்கையோட துதிக்கிறீங்களோ உங்க வாழ்க்கையில இன்னைக்கே ஆண்டவர் வந்து மிகப்பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தை செய்ய போறாங்க தேவனின் பரிந்துரையினால. ஆகவே இந்த நேரத்துல தேவத்தாய கரத்தை பிடித்து நாம் துதிப்போமாம்.
எந்த உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். எந்த உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணி ஸ்துதித்திடுவேன். ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணி ஸ்துதித்திடுவேன். ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நேரத்தில் அப்பா ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவரே உங்க தெய்வீக வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. கட்டுகளை உடைக்கிற வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. எல்லா தடைகளை மாற்றுகிற தெய்வீக வல்லமை இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளே கடந்து வரட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வல்லமையின் அபிஷேகம் இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹalleluya, ஹalleluya. இயேசுவே, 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 இயேசுவே. அப்பா உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, அன்று பவுலும் சீலாவும் உம்மை துதித்த பொழுது ஆண்டவருடைய இரும்பு சங்கிலிகள் கழன்று விழுந்தது போல, சிறை கூடமே அதிர வேண்டிய அளவுக்கு அப்பா அப்பா வல்லமை இறங்கி வந்தது போல ஆண்டவரே, இந்த நேரத்தில் அப்பா உம்மை துதிக்கிற ஒவ்வொரு வீடுகளிலும் இருக்கிற எல்லா கட்டுகளும் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. விண்ணகத்திலிருந்து ஆண்டவரே அப்பா எலியாவின் ஜெபத்திற்கு நெருப்பா இறங்கி வந்து எல்லா தீமைகளை சுட்டெரித்து போட்டது போல இயேசுவின் நாமத்தினால அப்பா இந்த இணைப்பில் வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களில் இருக்கிற எல்லா தீமைகளும் இயேசுவின் நாமத்தினால் விண்ணக நெருப்பு வந்து எரிந்து போகட்டும் ஆண்டவரே. எல்லா தீமைகளும் எரிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில அப்பா நீர் அனுமதிக்காத எந்த தீமைகளும் ஒருவர் வாழ்க்கையில கூட நடக்கவே கூடாது ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, இந்த குடும்பங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா எதிர் சக்திகள், எல்லா மாந்திரிக பில்லி சூனிய செய்வினை தாய்த்து தகடுகள் இயேசுவின் நாமத்தினால எரிந்து போகட்டும் ஆண்டவரே. எல்லா நரக சர்ப்பத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால் இந்த குடும்பங்களை விட்டு, வீட்டை விட்டு இப்பொழுதே வெளியேறும்படி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே, விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி இயேசுவே. கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடுவோமா? யாரேனும் தாகமாய் இருந்தால் என்னிடம் வரட்டும், என்னிடம் நம்பிக்கை கொள்வோர் பருகட்டும் என்று சொன்ன தகப்பன், யாரெல்லாம் தாகத்தோடு ஆவியானவரே என்னை நிரப்புங்கப்பா என்று கேட்கின்ற பொழுது அவருடைய வல்லமையை நிரப்ப, அவருடைய வல்லமையினால நம்மளை நிரப்புவதற்கு வல்லமையுள்ள தகப்பனாய் இருக்கிறார். நம் செத்த கடவுளை வழிபடவில்லை, நாம் வழிபடுகிற தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாய் இருக்கிறார். அவர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். மரித்தேன், ஆனால் சதா காலங்கள் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன தகப்பன் நம் மத்தியில உயிரோடு இருக்கிற அந்த ஆண்டவரை நாம் இப்பொழுது ஆராதிக்கும் பொழுது அவர் நம் வாழ்க்கையில பெரிய பெரிய அற்புதங்களை செய்ய போகிறார். ஆகவே நம்பிக்கையோட ஆண்டவரை துதிப்போமா? உன்னதத்தின் ஆவியை உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே, உலகமெங்கு சாட்சி நாங்களே. உன்னதத்தின் ஆவியை உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே, உலகமெங்கு சாட்சி நாங்களே. பெந்தெகோஸ்தே பெருவிழாவிலே பெருமழை போலாவி ஊற்றினீர், பெந்தெகோஸ்தே பெருவிழாவிலே பெருமழை போலாவி ஊற்றினீர். துயரமான உலகிலே சோர்ந்து போகும் எங்களை, துயரமான உலகிலே சோர்ந்து போகும் எங்களை தாங்க வேண்டும் உந்தன் ஆவியால். அப்பா தாங்க வேண்டும் உந்தன் ஆவியால். உன்னதத்தின் ஆவியை உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே. உலகமெங்கும் சாட்சி நாங்களே. உன்னதத்தின் ஆவியை உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே. உலகமெங்கும் சாட்சி நாங்களே. ஆவியின் கொடைகள் வேண்டுமே, அயல்மொழியில் துதிக்க வேண்டுமே. ஆவியின் கொடைகள் வேண்டுமே, அயல்மொழியில் துதிக்க வேண்டுமே. ஆற்றலோடு பேசவும் அன்பு கொண்டு வாழவும், ஆற்றலோடு பேசவும் அன்பு கொண்டு வாழவும் ஆவி ஊற்றும் அன்பு தெய்வமே. அப்பா ஆவி ஊற்றும் அன்பு தெய்வமே. உன்னதத்தின் ஆவியை உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே. உலகமெங்கு சாட்சி நாங்களே. உன்னதத்தின் ஆவியை உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே. உலகமெங்கு சாட்சி நாங்களே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா அப்பா அப்பா, பெந்தெகோஸ்தே நாளிலே இறங்கி வந்த ஆவியானவரை இப்பொழுதே ஆண்டவரை யாரெல்லாம் தாகத்தோடு அப்பா உங்க வல்லமையினால் நிரப்புங்கப்பா என்று கேட்கிறார்களோ ஆண்டவரே, தாகமுற்றோருக்கு அப்பா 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 நீரை ஊற்றுவேன் என்று சொன்னீரே அப்பா. ஆண்டவரே, உம்மை தேடி வந்த சமாரிய பெண் ஆண்டவரே உம்மை சுமந்து சென்றது போல ஆண்டவரே இந்த இணைப்பிலே வந்திருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளாக ஆவியானவரை நீர் அசைவாடும்படியாக என்றுமே தாகம் எடுக்காத ஜீவ நீரூற்றினால ஒவ்வொருவரை நிரப்பும்படியாக துதிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே, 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 இயேசுவே. அப்பா பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறேன், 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 ஸ்துதிக்கிறேன் ஆண்டவரே. இறுதி நாட்களிலே மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை பொழிவேன் என்று அப்பா யோவேல் இறைவாக்கினர் மூலமாக முன்னுரைத்தது போல ஆண்டவரே, இந்த நேரத்தில் அப்பா உங்கள் இளைஞரும் முதியோர் கனவுகளை காட்சிகளை காண்பார்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே. இந்த இணைப்பிலே வந்திருக்கிற சிறு குழந்தை முதல் முதியவர் அத்தனை பேரையும் உங்க தெய்வீக வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. இப்பொழுது விண்ணகம் திறக்கப்படட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஷபரி கரபரி ஷலபபா ஓ ஷபபரி கரபரி பாபா பாபா. சோத்ர சோத்ர ஷபா ரீ ரீ ஷாலா பாபா பாபா. சோத்ர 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 சோத்ரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. வந்திருக்கிற ஒருவர் கூட வெறுமனே செல்லாதபடி அப்பா ஒவ்வொருவரையும் உங்க தெய்வீக வல்லமையினால நிரப்புங்கப்பா, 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 நிரப்புங்கப்பா. நிரப்பி கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. ஜெபிக்கிற துதிக்கிற ஆவினால நிரப்பி கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ரெட்டிப்பான அபிஷேகத்தினால அப்பா நிரப்பி கொண்டிருப்பது நன்றி ஆண்டவரே. எலியாவின் இருந்த ஆவி எலிசாவுக்கு 2 மடங்கை கொடுத்தது போல இப்பொழுது ஆண்டவரே நினைப்பிலே வந்திருக்கிற ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவரே ரெட்டிப்பான 2 மடங்கு ஆசீர்வாதத்தினால, ரெட்டிப்பான அபிஷேகத்தினால அப்பா நீ நிரப்பி.